நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண விரும்பலை. இந்த கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட இப்போதைக்கு பணம் இல்லை. ஆனால் அதில் நான் ஏதாச்சும் நான் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா one of the best option அப்படிங்கிறது இந்த ஏர் ட்ராப்ஸ் தான். ஏன்னா ஒரு சில கிரிப்டோ ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏர் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நம்ம வந்து பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து அதிகமான ப்ராஃபிட்டும் கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ராஃபிட்டும் வந்து கிடைக்கும். அதில் ஒரு சில இதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணியிருக்கேன். பட் இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் நெட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. அது மெயின் நெட்டில் லான்ச் ஆகிற போது தான் நான் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு ஏதாச்சும் ப்ராஃபிட் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெரியும். ஆல்ரெடி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ஹாட் ஏர்ட்ராப்பை யூஸ் பண்ண ஆரம்பிங்க, அதாவது கிளைம் பண்ணிகிட்டே இருங்க. இதில் நம்ம வந்து நியரை எப்படி டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோவை நான் வந்து போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். மேட்ரு என்னன்னா இதை யாருமே வந்து யூஸ் பண்ணலை. பட் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இது வந்து இந்த ஏர்ட்ராப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நல்ல ரிவார்டு வந்து கொடுக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எங்களுடைய பர்பஸ் அப்படிங்கிறது டெலகிராமில் வாலெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ டெலகிராமுடைய ஓன் வாலெட்டே இருக்குது. பட் இருந்தாலும் அதுக்கு அடுத்ததாக எனக்கு தெரிஞ்சு இதுதான் நிறைய வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐப் இருக்குன்ற மாதிரி வந்து தோணுது. அதாவது இந்த ஹார்ட் அப்படிங்கிற ஒரு வாலெட்டு. ஸோ இதில் பர்பஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுடைய ஹார்ட் வாலெட் வந்து மெயின் நெட்டுக்கு லான்ச் பண்ணிடுறாங்க. அதாவது டெலகிராமுக்குள்ளே மெயின் நெட்டில் எல்லாமே ஃபுல்ஃபில்டாக வந்து இதுக்கு மேலே ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் வந்து பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி பண்ணிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிரான்சாக்ஷன் வந்து அந்த வாலெட்டில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெலகிராமில் இருக்கக்கூடிய ஹார்ட் வாலெட்டை யூஸ் பண்ணி ஏதாச்சும் கிரிப்டோ நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க, ஸ்வாப் பண்ணுறீங்க, இல்லை ரிசீவ் பண்ணிக்கிறீங்க, அந்த மாதிரி எந்த டிரான்சாக்ஷன் நீங்கள் வந்து பண்ணாலுமே சரி, அதுக்கு நீங்கள் வந்து இந்த ஹார்ட்டில் தான் நீங்கள் ஃபீஸை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட வாலெட்டை வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ட்ரஸ்ட் வாலெட்டு, மெட்டாமாஸ்க்கு, பிட்கிட்டு, எல்லா எக்ஸ்சேஞ்சஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய வாலெட், அதாவது அவங்களுடைய ஓன் வாலெட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா லான்ச் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அப்படி பண்ணிக்கிட்டே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் ஒரு சில வாலெட்டில் பிஎன்பியை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்வொர்க் ஃபீயை வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. அதாவது பினான்ஸ் ஸ்மார்ட் செயினில் அந்த நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி யாராச்சும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அப்படின்னா, அந்த பிளாக் செயின் யூஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிஎன்பியில் வந்து ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே எத்திரியம் நெட்வொர்க் மூலியமாக பே பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு கிரிப்டோ மூலியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாட் வாலெட்டில் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு ஹாட் ஏர்ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்குன்னு வந்து தோணுது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து கிளைம் பண்ணுறதுல ரொம்ப கடுப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப கம்மியான ரிவார்டு தான் இருக்குது. நம்ம ஏர்ன் பண்ணுறதே கம்மியான ரிவார்டு அப்படிங்கிற போது அதே ரிவார்டை யூஸ் பண்ணி நாம் அதில் அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலமை தான். பட் வேறு வழி இல்லை, அதை தான் வந்து நம்ம பண்ணி ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஹார்ட் கிளைம்பிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் மெயினாக இதில் நம்ம எதை பார்க்க வந்தோம் அப்படின்னா நியர் இல்லைனா USDTயை இந்த ஹார்ட் வாலெட்டுக்குள்ளே எப்படி நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான எக்ஸ்சேஞ்சஸ்ல இருந்து நீங்கள் deposit பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் ஒரு 3 எக்ஸ்சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து ஐபி பிளாக்ல தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய 2 எக்ஸ்சேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு செட் ஆகலை. ஸோ செட் ஆகலை அப்படிங்கிறத விட என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. ஏன்னா அந்த எக்ஸ்சேஞ்சஸில், அதாவது பிட்கிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நியர் இருக்கணும். ஸோ 5 நியருங்கிறது எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2100 ரூபாய் கிட்ட நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். ஸோ மற்ற எக்ஸ்சேஞ்சஸ்க்காக இருக்கட்டும், இல்லைனா இந்த ஹாட் வாலெட்டுக்காக இருக்கட்டும், நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்க முடியும். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா HTX. So அந்த HTXல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ராப்ளமாக இருக்குது, அதாவது KYC பண்ணுறதுல ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அந்த 2 எக்ஸ்சேஞ்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. அதை தாண்டி நான் எப்படி வந்து deposit பண்ணேன் அப்படின்னா covaka.xyz அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலியமாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபீஸ் அப்படிங்கிறது வந்து போடுவாங்க. ஆல்மோஸ்ட் நான் வந்து 500 ருபீஸ்க்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.8 நியர் கிட்ட வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதை நம்ம வந்து அந்த மார்க்கெட் வேல்யூவோட கம்பேர் பண்ணும்போது ஒரு 80 ருபீஸ் வந்து அதிகமாக நம்மக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா அது வந்து ஃபீஸ் தான். ஏன்னா நம்ம மற்ற ப்ரோக்கரேஜஸில் நம்ம டெபிட் கார்டு மூலியமாவோ இல்லைனா ஒரு P2Pலையோ இல்லைனா ஒரு பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து எல்லா சைட்லேருந்து ஃபீஸுன்றது வந்து பிடிப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க சார்ஜ் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒரு எப்படி சொல்கிறதுனா அதிகபட்சமாக எதுவுமே வந்து சார்ஜ் பண்ணலை. ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபீஸ் வந்து இருக்குது. இப்போ லைவாக எப்படி நம்ம வந்து நியராக deposit பண்ண அப்படிங்கிறதையும் இந்த ஒரு ஹாட் வாலெட்டுக்குள்ளே நான் வந்து village வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் சம் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு புரியும்.
இந்த ஹாட் வாலெட்டுக்கு நியரை வந்து 5 எக்ஸ்சேஞ்சஸ் மூலிமா நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், ஐ மீன் சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் 3 எக்ஸ்சேஞ்சை நம்ம இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஐபி பிளாக்லேயே வச்சுருக்காங்க. ஸோ மீதி இருக்கிற 2 எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிட்கிட்டும் HTXும். ஸோ இந்த பிட்கிட்டில் வந்து கிட்டத்தட்ட 5 நியர் இருந்தால் தான் உங்களால் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்ககிட்ட எந்த எக்ஸ்சேஞ்ச் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் இந்த HTXலேருந்து எப்படி நம்ம வந்து deposit பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ இதில் இந்த HTXல நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து பீர் டு பீர் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த கார்டு மூலியமாகவோ இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த KYC எல்லாம் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் வந்து KYC இதில் எனக்கு சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால என்னால் என்னுடைய கார்டை வச்சோ இல்லைனா பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்க முடியல. ஸோ இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஆப்ஷனை வச்சு உங்களுக்கு வந்து நான் இப்படி வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். அப்படி இல்லை எனக்கு வந்து KYC எல்லாம் முடிச்சிட்டேன், எனக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நான் கார்டு மூலியமாகவோ இல்லைனா பேங்க் மூலியமாகவோ நான் வந்து deposit பண்ணிக்கிறேன், அதாவது பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக deposit பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே ஆசெட்னு சொல்லி கிளிக் பண்ணி உள்ளே வந்தேன் இல்லையா? ஸோ இந்த இடத்துல deposit அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா எல்லா ஆப்ஷனுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நான் இப்போ கிளிக் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இதை கிளிக் பண்ணிட்ட உடனே KYC முடி அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து கிளிக் பண்ணி காட்டல. ஸோ இப்போதைக்கு பீர் டு பீரில் எப்படி நம்ம வந்து deposit பண்ணிக்கலாம் அப்படின்னா கீழே ஹோம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பை கிரிப்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா இதில் வந்து பை அப்படிங்கிற டிஃபால்ட்டாகவே இருக்கும். ஸோ ஏன்னா நான் பைன்னு சொல்லிட்டு தான் நான் கிளிக் பண்ணிட்டு வரேன். ஒருவேளை நீங்கள் செல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா செல்லுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் வந்து செல் கூட பண்ணிக்கலாம் ஒரு சின்ன ப்ராஃபிட்டோட. சரி, இப்போது இந்த பை அப்படிங்கிற இடத்துல நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். கரன்சியை வந்து இன்னருக்காக வந்து மாற்றிக்கோங்க, அதாவது இந்தியன் ருபீஸுக்காக மாற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து எவ்வளோ அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஈஸியாக நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, இந்த ஆல்ட் காயின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆல்ட் காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, இன்க்ளூடிங் பிட்காயினோட சேர்த்து ஒரு குறிப்பிட்ட ஆல்ட் காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எதில் வந்து ரிசீவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ நான் எனக்கு வந்து USDTலே அவங்க அனுப்பக்கூடிய மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் USDTயில் கிளிக் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து மூணாவது விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா இவங்க எவ்வளோ ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்யூனாக இருக்கிறவங்க தான். பட் இருந்தாலும் நிறைய ட்ரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதையும் பாருங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா யார் கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி லோ டு ஹை தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ மசூத் பாய் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு USDT 90 ரூபா 49 பைசாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து செல் பண்ண போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு நம்ம எப்படி பணம் அனுப்பணும் அப்படின்னா இந்த பீர் டு பீரில் எப்போவுமே நாம் வந்து எதில் அனுப்புகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ நமக்கு யார் செல் பண்ணுறாங்களோ அவங்க எந்த ஒரு பேமெண்ட் மெத்தட் மூலிமா அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்போ இவங்க வந்து எதில் ரிசீவ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பேடிஎம்மு, UPI, அதுக்கப்புறமா ஃபோன்பே. ஸோ இந்த 3 பேமெண்ட் மெத்தட் மூலிமா இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசீவ் வந்து பண்ணிப்பாங்க. ஸோ நம்ம இந்த பேடிஎம்லேயோ இல்லைனா யூபிஐலையோ இல்லை ஃபோன்பேலையோ போயிட்டு பே பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம வந்து கம்ப்ளீட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா இந்த மசூத் பாய் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்களோ, ஸோ ஒரு USDT value வந்து பார்த்திங்கன்னா 90 ரூபா 49 பைசா அப்படின்னா 10 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 949 ரூபா வரும். அந்த ஒரு USDTயை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பே பண்ணிடுவாங்க. பட் பிஃபோர் நம்ம வந்து இந்த பேடிஎம்லேயோ இல்லைனா யூபிஐலையோ ஃபோன்பேலையோ நமக்கு வந்து இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுதோ 10க்கு வந்து நான் சொன்னேன் இல்லையா 949 ரூபா, அந்த ஒரு அமௌண்ட் அங்கே சென்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து கம்ப்ளீட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்த மசூத் பாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபோன்பேலையோ இல்லைனா பேடிஎம்லேயோ யூபிஐலையோ செக் பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த HTXல நீங்கள் வந்து எப்படி பீர் டு பீரில் இந்த கிரிப்டோ வந்து பார்த்திங்கன்னா வாங்குறது அப்படிங்கிறது. வாங்கினதை எப்படி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கீழே பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் ஆசட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே கீழே வித்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது இல்லையா, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ நியர் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து வந்துடும். இப்போ வந்து ரெண்டு ஆப்ஷன் காட்டும். பிளாக் செயின் அட்ரஸ்க்கு, அதாவது இந்த மாதிரி வாலெட்டுக்கு எங்கேயாச்சும் நீ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறியா, அப்படி இல்லைனா HTX user, அதாவது மற்ற HTX யூசருக்கு நீ வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ என்ன டிஃப்ரெண்ட்னா ஜீரோ ஃபீஸ் HTX அக்கௌண்ட்டில், ஐ மீன் HTX எக்ஸ்சேஞ்சில் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஜீரோ ஃபீஸ்னு வந்து போட்டிருக்காங்க. பட் நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம வந்து மற்ற வாலெட்டுக்கு தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாலெட் அட்ரஸை வந்து நம்ம பேஸ்ட் பண்ணணும். இந்த இடத்துல இந்த மேலே naveenshakti.tgன்னு இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து காப்பி பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன யூசர் நேம் கொடுத்து வச்சுருக்கீங்களோ அதுதான் வந்து இங்கே அப்பியர் ஆகும். ஸோ அதை ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிக்கிறதுக்கு அப்புறமா இங்கே வித்ட்ராவல் அட்ரஸ்ன்னு இருக்குது இல்லையா, ஸோ இந்த இடத்துல கொடுத்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ பேஸ்ட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப கம்மியான நியரே வந்து நம்ம டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 0.11 நியர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் நம்ம வந்து நான் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 0.5 நியராக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1000 கிளைமை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு நியர் கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்கலாம். இந்த ஒரு நியருக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 650 ரூபாய் கிட்ட தேவைப்படும். உங்களுடைய விருப்பம் தான். உங்ககிட்ட கம்மியான பட்ஜெட் இருந்துச்சு அப்படின்னா 0.5 நியராக கூட வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறது ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் 0.5 நியர்னு சொல்லிட்டு போட்டுட்டு கீழே வித்ரா அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து வித்ரா ஆகிடும். இந்த பிட்கிட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ப்ராசஸ் தான். HTXல என்ன பார்த்தோமோ அதே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் வந்து பண்ண போகிறோம். ஆனால் இதில் வந்து எனக்கு KYC எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபைடு தான். ஈஸியாக நான் வந்து டெபிட் கார்டு மூலியமாவோ இல்லைனா பேங்க் அக்கௌண்ட் மூலியமாவோ வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை ஃபஸ்ட்லேருந்து சொல்ல விரும்பலை. என்ன யூசர் இன்டர்ஃபேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து சேம் தான். இங்கே ஆட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்கா, இதை கொடுத்துட்டு டெபாசிட் கிரிப்டோ இல்லைனா கிரெடிட் கார்டை வச்சு நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். 0% ஃபீஸ்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா P2P நான் வந்து அங்கே பார்த்தோம் இல்லையா, சேம் தான் இங்கேயும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா UPI மூலியமாக கூட நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து ஈஸி, KYC verify பண்ணதுனால. பட் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ரெண்டு டேட்டா வந்து நான் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி சொன்னது தான். வித்ராங்கிற இடத்துல கொடுத்துட்டு நியர்ன்னு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா மினிமமே வந்து பார்த்தீங்கன்னா 5 நியர் வந்து இருக்கணும். ஸோ 5 நியர் இருந்தால் தான் என்னால் வந்து வித்ரா பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு நியரோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் லைவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $6.90 கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது 5 நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 7 5 35 $35. ஸோ அந்த $35க்கு நான் எவ்வளோ இதில் டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா எப்படி வந்து ஒரு 2800 ரூபாய் கிட்ட நான் டெபாசிட் பண்ணால் மட்டும்தான் இதிலிருந்து என்னால் வந்து வித்ரா பண்ணிக்க முடியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா HTXஐ யூஸ் பண்ணி லென்த்து அதில் எப்படி நான் வந்து டெபாசிட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொன்னேன். சரி, இதில் வந்து ஒரு டேட்டா வந்து முடிஞ்சுது. எப்படி நம்ம வந்து டெபாசிட் பண்ணிக்கிறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் சேம் ப்ராசஸ் தான். HTXல என்ன பார்த்தோமோ அதே தான் இங்கேயும்.
ஸோ இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நியர்னு கொடுத்தேன், வித்ட்ராவல் நெட்வொர்க்கில் நியர் ப்ரோட்டோகால் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் ஆகிடுச்சு. ஸோ இதில் என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேட்டாங்கிறத விட இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பர்பஸ். ஸோ இவங்களுடைய பர்பஸுங்கிறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நியர் ப்ரோட்டோகால், அதாவது நெட்வொர்க் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நியர் ப்ரோட்டோகால்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி இந்த டெலகிராமில் இருக்குது இல்லையா வாலெட்டு, இந்த இடத்துல நம்ம ஏதாச்சும் ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறோம், ஸ்வாப் பண்ணுறோம், இல்லைனா சென்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாலுமே இந்த ஆர்ட் காயின் மூலிமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபீஸாக பிடிக்க போகிறாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹைப் தரக்கூடிய, இல்லைனா நல்ல ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு ஏர்ட்ராப்னே கூட சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் கடுப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மைனிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ட் வாலெட்டில் மைனிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் பெருசாக அது கொடுத்துட மாட்டாங்க. இந்த ஆர்ட் காயினை நம்ம வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பூஸ்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்து 3 விதமாக பூஸ்ட் பண்ணிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து இந்த ஒரு ஸ்டோரேஜில் இருக்கேன், ஐ மீன் இந்த ஒரு லெவல் 4ல் இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நம்ம வந்து பூஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ நான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 4 வரைக்கும் பூஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ நம்ம வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு நம்ம வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிளேஸ்லேயே வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் 6 ஹவர் கழிச்சு கிளைம் பண்ணிக்கிற மாதிரி வந்து பூஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். பட் இதுக்கு மேலே இதை வந்து நான் பூஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ 6 ஹவருக்குள்ளே நான் கண்டிப்பாக வந்து கிளைம் பண்ணிப்பேன். அதனால் இது வந்து எனக்கு தேவைப்படாது. ரொம்ப முக்கியமான பூஸ்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரே பாக்ஸில் 2 கொடுத்துருக்காங்க. நியான் மல்டி ஃபயர் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா யூரேனியம் பாக்ஸஸ். ஸோ இந்த 2 விஷயம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஹார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துறதுக்கான சான்சஸ். ஸோ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியான் மல்டி ஃபயர் பிளேஸ் அப்படிங்கிறது வந்து ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நம்ம வந்து ஹார்ட் மைனிங் பண்ணுறோம் இல்லையா, ஸோ இந்த இடத்துல ஓடுது பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணும். ஸோ ஒவ்வொரு மினிட்டுக்கும் இந்த அளவுக்கான ஹார்ட் வந்து நீ வந்து மைன் பண்ணால் போதும் அப்படிங்கிறது வந்து டிஃபால்ட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ இதை நம்ம பூஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்பீடை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணிக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது ஸ்டெப்பு. இதை நம்ம வந்து இதில் மைன் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஹார்ட் டோக்கனை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் பண்ணிக்க முடியும். இது வந்து கொஞ்சம் கடுப்பேற்றக்கூடிய ஒரு விஷயம் தான். மூணாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யூரேனியம் பாக்ஸஸ். ஸோ இந்த யூரேனியம் பாக்ஸஸ் எதுக்காக அப்படின்னா இதை பூஸ்ட் பண்ணோன்னா இப்போ கீழே 0.03 ஹார்ட் பர் ஹவர் அப்படி சொல்லிட்டு இருக்குது இல்லையா. ஸோ இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ வந்து 1.5 மடங்கு இல்லைனா 2 மடங்கு 3 மடங்குன்னு சொல்லிட்டு இருக்குது இல்லையா. ஸோ அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு மினிமம் 3 டாஸ்க்கை நம்ம வந்து முடித்தாலே போதும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த ஒரு மடங்கு வந்து கிடச்சிரும். அதாவது 1.5 மடங்கோ இல்லைனா 2 மடங்கோ இல்லைனா 3 மடங்கோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிரும்.
ஸோ இதில் என்னென்ன முடிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 0.5 நியரை வந்து நீங்கள் deposit பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யுஎஸ்டிடியாச்சும் நீங்கள் வந்து deposit பண்ணியிருக்கணும். ஸோ ஒரு யுஎஸ்டிடிக்கு மேலே தான் நீங்கள் வந்து deposit பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நாலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒரு ஃப்ரெண்டை வந்து ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதில் நாலுமே பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களால் ஃப்ரெண்டை வந்து ரெஃபர் பண்ண முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிற 3 வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 500 ரூபாய் இருந்தாலே போதும், நீங்கள் அந்த டாஸ்க் வந்து முடிச்சுக்கலாம். நியரை deposit பண்ணுறது. வெறும் நீங்கள் நியரை deposit பண்ணாலும் சரி, இல்லைனா usdt deposit பண்ணாலும் சரி, இந்த hot வாலெட்டில் ஸ்வாப் பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் எப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்காக தான் நம்ம வந்து இந்த hot வாலெட்டில் இந்த மிஷின்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி பூஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த நியரை நம்ம வந்து deposit பண்ணலைனாலும் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணிக்க முடியும். பட் அதில் மிகப்பெரிய ஒரு கொடுமை என்ன அப்படின்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய ஹார்ட்டே வந்து ரொம்ப கம்மி தான். பர் ஹவருக்கு கொடுக்கக்கூடிய ஹார்ட்டே வந்து கம்மி தான். ஆனால் நம்ம வந்து deposit பண்ணாமல் நான் மைனிங் பண்ணக்கூடிய ஹார்ட்லேயே நீ வந்து 30% ஃபீஸை வந்து பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இதிலேருந்து பிடிச்சிப்பாங்க. ஆனால் ரொம்ப கடுப்பேற்றும். ஒரு சில டைம் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைன் ஆகிறதுக்கே வந்து கிளைம் ஆகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து நியரை deposit பண்ணிடுங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒன்று தான். நீங்கள் நியரை deposit பண்ணிங்கன்னா இதில் வந்து பணம் வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் ஆகும், ஃபீஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா ரெடியூஸ் ஆகும். அப்படி இல்லைனா ஹார்ட்டை கொடுத்தீங்கன்னா இதில் நீங்கள் கஷ்டப்பட்டு மைனிங் பண்ணி வச்சுருக்கிறத இதுலேருந்து ரெடியூஸ் பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து நியரை வந்து deposit பண்ணிக்கலாம். பெருசாக எதுவும் deposit பண்ண தேவையில்ல, 0.5 நியரை நீங்கள் வந்து deposit பண்ணாலே போதும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 10 கேஸ் ஃப்ரீ டிரான்சாக்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ டிரான்சாக்ஷன் கிடையாது, கிளைம்பிங் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்க முடியும். அது எங்கே அப்படின்னா இந்த ஸ்டோரேஜ் மைனிங் அப்படிங்கிற ஒரு பாக்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல மிஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கும். பாட்டமில் லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபியூல் can மாதிரி மிஷின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து நான் ஒரு 2 மிஷின் தான் முடித்தேன். ஸோ ஆர்ட் கிளைம் பண்ணிக்கிறதுக்காக, அதாவது ஃப்ரீயாக வந்து ஆர்ட் கொடுப்பாங்க. இந்த பேக்கப் your seat price அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய சீட் ப்ரைஸை வந்து பார்த்திங்கன்னா கொஷினாக கேட்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா சம் ஆர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதுக்கு கீழே ஸ்வாப் நியர் டு யுவான்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதை நான் பண்ணலை, ஏன்னா எனக்கு விருப்பம் இல்லாதனால வந்து இதில் பண்ண கிடையாது. சரி, இப்போ நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஸோ கேஸ் ஃப்ரீ அப்படிங்கிற இடத்துல ஃபாலோ ஆன் ட்விட்டர் அப்படி சொல்லிட்டு ஒரு 6 பேருடைய ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து இந்த இடத்துல கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க தான் அது. ஸோ இவங்க 6 பேரையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா 6 கேஸ் ஃப்ரீ கிளைம்பிங் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் நம்மளால் வந்து பண்ண முடியும். அதுக்கு அடுத்ததாக கீழே add near and cover gas fee அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இடத்துல ஒரு நியர் கொடுத்தோம் அப்படின்னா 2000 கிளைம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரீயாக வந்து 2000 கிளைம் வந்து பண்ணிக்கலாம். அதுவே 0.5 நியரை கொடுத்தோம் அப்படின்னா 1000 கிளைம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஃப்ரீயாக கிடைக்க போகிறது வந்து வெறும் 6 தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது தாண்டி பெருசாக எதுவும் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஸ்டார்டிங்கே வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து USDTயில் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லைனா நியரில் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டாலும் சரி, மற்ற ஒரு கிரிப்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸ்வாப் அப்படிங்கிற பட்டன் இருக்குதா, அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணுறதுக்கு அப்புறமா ஒரு வேளை நீங்கள் வந்து நியரில் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா USDTக்கு வந்து ஒரு $1.5 வந்து சாரி 1.50 cents வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு மிஷின் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறதுக்காக தான். ஸோ இப்போ சிம்பிளாக எப்படி ஸ்வாப் பண்ணுறதுனா எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 0.36 நியர் தான் இருக்குது. 0.1 அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு கிடைக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 0.69 USDT கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரீ ரிவ்யூன்னு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்வாப் ஆகிடும். ஒருவேளை நீங்கள் வந்து USDTயில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். அந்த கிரேட்டர் தென் ஏரோ மார்க் மாதிரி ஒன்று இருக்குது இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மாறிக்கும். ஸோ சிம்பிளாக இங்கே நீங்கள் வந்து இவ்வளோ USDTயை நான் வந்து நியருக்கு ஸ்வாப் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ ஒரு USDT போட்டோம் அப்படின்னா எனக்கு கிடைக்க போகிறது வந்து 0.14 நியர் வந்து கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக ஸ்வாப் வந்து பண்ணிக்கலாம். ஸோ செப்பரேட் செப்பரேட்டாக தான் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக ஒரே ஒரு ஆப்ஷன் தான். ஸோ இதில் நான் சொன்னது எதுவுமே உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகலை, இல்லை எதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். covaka.xyz அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டோட லிங்க் கொடுக்குறேன். நான் கொடுத்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வெப்பேஜ் வந்து அப்பியர் ஆகும். ஸோ இந்த இடத்துல கீழே ட்ராக் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த USDT அப்படின்னு சொல்லிட்டு கம்மிங் சூன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கிளிக் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ஹாட் வாலெட்டுக்கு தனியாக வந்து ஒரு செப்பரேட்டாக வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஹாட் ஏர்ட்ராப்ஸ் காயின் அப்படின்னு சொல்லிட்டு பை நியர் ஆர் USDT அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும், எவ்வளோ பேக்குக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஃபைனலாக 0.52 நியர் வந்து 395 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செல் பண்ணுறாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு USDT தான் வேணும் அப்படின்னா 119 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 1.02 USDT வந்து உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க. ஸோ அப்படி இல்லை எனக்கு வந்து ஒரு நியர் வேணும், இல்லைனா 2 நியர் வேணும், இல்லைனா 10 USDT வேணும் அப்படின்னா இவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைனா இமெயிலுக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு வந்து பல்க் ஆர்டராக வேணும், ஸோ நான் 10 USDT வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு 3 நியருக்கான நியர் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இமெயிலோ இல்லைனா வாட்ஸ்அப்லையோ காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டெப்பு. ஸோ உங்களுக்கு இதில் எதுவும் டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. இதை நான் ரொம்ப லென்த்தாக இழுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு ஏர்ட்ராப் கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பெனிஃபிட் தரும். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதிகமான ஹார்ட்டை வந்து கிளைம் பண்ணி வச்சுக்கிறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ ஃபைனலாக நீங்களும் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ எதில் அப்படின்னா அந்த hot wallet ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சில கமிஷன் வந்து கிடைக்கும். ஏன்னா 0.005 பர் ஹவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெஃபரலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க. அதுக்கு கீழே வந்து 20% cash back and 5% every time is referral climate அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எம்எல்எம் மாதிரி போட்டிருக்காங்க. பட் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்க. எம்எல்எம்க்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம்லாம் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு ஹாட் வாலெட்டாக இந்த டெலகிராமில் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு ஏர்ட்ராப் தான் இது. ஸோ ஃபைனலாக இன்னொரு விஷயம் அப்படின்னா நான் வந்து ஒரு வில்லேஜ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியன் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஃபாரினர்ஸ் தான். ஸோ ஜஸ்ட்டு நான் வந்து இந்த ஹாட் வாலெட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமில் குரூப் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி நான் வந்து வில்லேஜ் வந்து கிரியேட் பண்ணுறேன், யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் போட்டேன். இந்த மாதிரி ஒரு 6 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லாவே வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வில்லேஜில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஜாயின் பண்ணிக்கிட்டு இதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து இவங்க சைடில் இருந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ லென்த்தாக போனதுக்கு எதுவும் திட்டிடாதீங்க. Thanks for வாட்சிங்.